சிக்கலுக்கு போடும் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல அம்பாள் சன்னி கீழ இருக்கும் முருகன் சன்னிதி மேல இருக்கும் இருந்து முருகனை கொண்டு எல்லா இருக்கிற மாதிரி செய்த தான் இன்னைக்கோ நேத்திக்கோ அதுல ட்ரிக் பண்ணி இல்ல அது எத்தனையோ ஆயிரம் காலத்துக்கு முன்னால செய்யப்பட்ட சிலை உங்க ஊர் கோயில் இருக்கிறதோ அதே தான் அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள் அம்பாள் சந்நிதியில் நிறுத்தி மந்திரங்களை சொல்லி சொல்லி குறுக்கி நடுக்கி சாமியை கொண்டு போவார்கள் அம்பாள் கையில இருந்து வேலை வாங்கி முருகன் கிட்ட கொடுப்பாங்க அந்த வேலை வாங்குற போது அந்த செப்பு திருமேனியில முத்து முத்தா வியர்க்கும் யார் வேணா பார்க்கலாம் யார் வேணா பார்க்கலாம் இதுல மூடு மந்திரம் எல்லாம் இல்ல அது அந்த அர்ச்சகர் அந்த முகத்தை எல்லாம் தொடைப்பார் முருகனோட முடத்தை தொடச்சு தொடச்சு அந்த வேல் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள அந்த துண்டு ஈரமா போயிடு புழிஞ்சா தண்ணி சொட்டும் இது எதை சொல்றது இதுல என்ன ட்ரிக் இருக்கு அற்புதங்கள் என்பது கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் இது மாதிரி பல திருத்தலங்களுக்கு போய் பார்த்தால்தான் அறிவுக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் நடக்கிற போது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது